அறிவாலயத்துக்கு போகிறார் என்று செய்தி வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா அவர் கட்சியிலிருந்து நீக்கம் என்கின்ற செய்தி வெளியாகிறது. அப்போ முன்னரே தயாரிக்கப்பட்டு விட்டது. அன்வர் ராஜா பேரை யார் பேரை ஃபில்அப் பண்றது, அன்வர் ராஜாவா, ஜெயக்குமாரா, செல்லூர் ராஜா அப்படின்னு யார் பேரை ஃபில்அப் பண்றதுன்னு பிளாங்க் விட்டு வச்சுட்டு எனக்கு என்ன எதிர்பார்ப்பு, இவங்கெல்லாம் ஏன் சைலண்ட் ஆயிட்டாங்க?
உங்க எதிர்பார்ப்பு எல்லாம் சொல்றீங்க.
அதிமுகவினுடைய வாய்ஸ் அப்படின்னு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி டிஜே மட்டும்தான். வேற யாராவது அதிமுகவின் வாய்ஸ்ன்னு உங்களால ஒத்துக்கிட முடியுமா? அவங்க பேசுறத மாத்தி மாத்தி கூட பேசுவாங்க. ஜெயக்குமார் வந்து எடப்பாடி வந்து லொல்லுன்னா இவர் லொல் லொல் அப்படின்ற அளவுக்கு வந்து விசுவாசமாக எடப்பாடிக்கு பேசி கொண்டிருந்தவர். இப்ப எங்க போனாரு? ஏன் பேசுறது இல்ல? இப்ப நடக்கிற இந்த கூட்டத்துல, எடப்பாடி பழனிசாமி நடத்துற கூட்டத்துல அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களை பிரதானப்படுத்தி ஏதாவது நடந்திருக்கிறதா? ஏன் எடப்பாடியை மையப்படுத்தியதாக மட்டுமே எடப்பாடி டிசைன் பண்றாருன்னா, தன் கட்சிக்குள் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ தனக்கு நிகரானவர்களாக வந்து விடுவார்களோ என்கின்ற ஒரு இன்செக்யூரிட்டிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி போய்விட்டார். அதே நேரத்துல பாஜக தன்னுடைய மகனை சிறைச்சாலைக்கு தூக்கிட்டு போயிருமோ, தன்னுடைய சம்மந்தியை தூக்கிட்டு போயிருமோ, தன்னுடைய நண்பர்களாகிய சேலம் இளங்கோவனை தூக்கிட்டு போயிருமோ, தங்கமணியை தூக்கிருமோ, எங்க இது நம்ம பக்கம் திரும்பிருமோ என்கின்ற அச்சுறுத்தல் ஒரு பக்கம். அப்ப கம்ப்ளீட்லி இன்செக்யூர் ஸ்டேட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டு மொத்த கட்சியையும் காவு கொடுக்கின்ற வேலையில இருக்கிறார். அப்போ இதுலதான் அன்வர் ராஜா நான் வந்து ஒண்ணுமில்லாதவனா கூட இருந்துக்கிறேன், திமுகவுக்கு போயிட்டு இப்ப நாளைக்கே சீட்டு கொடுக்க போறாங்களா? கிடையாது. கிடையாதுன்றதை விட தெரியாது, கொடுக்குறாங்களா கொடுக்கலான்றதெல்லாம் ரெண்டாவது. அங்க ஏற்கனவே ஒரு ஏணி இருக்கிறது, அந்த ஏணியை தாண்டி இவர் எப்படி ஏறி வர போறாரு அப்படின்றது தெரியல. அப்போ சீட்டு கிடைக்குமான்றது உறுதி கிடையாது. மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைக்க போதா? கண்டிப்பா கிடைக்க போறது கிடையாது. தலைமையில வந்து ஏதோ ஒரு பேருக்கான ஒரு பொறுப்பு கிடைக்க போகிறது. மதிமுகவில இருந்து எல்ஜி வந்தார். எல்ஜி எவ்வளவு பெரிய தலைவர், அவர் இன்றைக்கு திமுகல ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார், அவ்வளவுதான். அதை தாண்டி அவரால் என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. அப்போ நான் இன்சிக்னிபிகண்டா கூட போயிருவேன், ஆனா நான் துரோகியா இருக்க மாட்டேன். எந்த கட்சிக்கும் துரோகியா இருக்க விரும்பல, நான் இந்த தமிழர்களுக்கும் துரோகியா இருக்க விரும்பல அப்படின்றதான் அன்வர் ராஜா வெளிப்படுத்துகின்ற செய்தி. இதுல உடைவது எது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சிறுபான்மையினர் ஆதரவு. நீங்க அதிமுகவுல சிறுபான்மையினர் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேரை சொல்ல முடியும்?